அனைவருக்கும் வணக்கம். இது கோல்டன் சான்ஸின் அரசியல் களம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் செயலாளர், மூத்த அரசியல் விமர்சகர் திருமதி நாச்சியார் சுகந்தி அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம். வர்ற 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கும். இந்த தேர்தலில் 6 தனித்தன்மையை பெற்று நம்ம 6 தனித்தன்மையை பெறுகின்ற நம்முடைய ஆட்சியா இல்ல டெல்லிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஆட்சியா அப்படின்னு சிஎம் அவர்கள் ஒரு சூளுரையை பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நம்மளுடைய ஆட்சின்னா இதெல்லாம் திமுக தனித்து நின்று ஆட்சி அமைக்க போகுதா?
அவங்க அப்படிதானே சொல்றாங்க, தனித்தன்மையா தான் ஆள்றோம்னு சொல்றாங்க.
நீங்கள் இல்லை தனித்தன்மையாக ஆள்றோம்னு சொல்லிட்டு என்னத்தை ஆண்டு வச்சிருக்கீங்க? இப்போ நீங்கள் ஒரு எதிர்கட்சியில் நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக சொல்லுங்களேன், என்ன தனித்தன்மையோடு இவர்கள் ஆண்டு விட்டார்கள் அப்படின்னு. நீங்கள் திராவிட ஆட்சின்னா என்ன?
திராவிட ஆட்சின்னு சொல்றாங்க, சுயமரியாதையினுடைய ஆட்சி, சமூக நீதியினுடைய ஆட்சி, இந்த ஆட்சி தான் வந்து பாஜகவினுடைய பாசிசத்தை எதிர்த்து நிற்கிறோம்னு சொல்றாங்க அவங்க.
உண்மை என்னன்னா, பாஜகவின் பாசிசத்தை விட திமுகவின் பாசிசம் இன்னைக்கு பெரிய அளவு இருக்கு.
அதை எப்படி சொல்றீங்க நீங்க?
இந்த சென்னை, இதே சென்னை பெண்கள் வாழ்வதற்கும் நடமாடுவதற்குமான பாதுகாப்பான ஒரு நகரமாக அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்துச்சு, முதலிடத்தில் இருந்தது. இன்னைக்கு அதை 3வது இடம் 4வது இடம்னு கொண்டு போய் தள்ளி விட்டவர் ஐயா ஸ்டாலின்.
அதுக்கு ஆதாரம் கேட்பாங்களே.
ஆதாரம் NCRB report, சரிங்களா? ரெண்டாவது, இதே NCRB என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் பட்டியலினத்தவர்கள் மீதான வன்கொடுமை அப்படிங்கிறது 60% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது NCRB தான் சொல்லுது. நீங்கள் சுயமரியாதை ஆட்சி, செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்னதுமோ சொன்னீங்களே, சமூக நீதி, இந்த சமூக நீதி ஆட்சியில் தான் பட்டியலினத்தவர்கள் மீதான வன்முறைங்கிறது அதிகளவு நடந்திருக்கு.
சமூக நீதி ஆட்சி.
அப்புறம் நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, ஐயா ஸ்டாலின் ஆட்சியில் தான் கருணாநிதியின் ஆட்சியை விட அதிகமான கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. இன்றைக்கி மழையில் நீங்கள் ரோடு பார்க்குறீங்க இல்லையா, குண்டும் குழியுமா, கரெக்டாக அதை பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வியூவில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இந்த பணியாரக்கல் இருக்குல்ல, குழி குழியா குழி குழியா குழி குழியா. அதை நீங்கள் இதில் பார்த்தா, நான் ஒரு பெண்ணாக இருக்கனால வேணும் எனக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரில, எல்லாருமே இப்போ எங்களோட இந்த பக்கம் ஒரு சாலை போகும், அதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பணியார குழி ஊற்றி வச்ச சாலை மாதிரியே இருக்கும். அவ்வளோ குழிகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஒரு நாளைக்கு சராசரியாக 2 பேராவது சாலை விபத்தில் இறக்கிறார்கள். சாலை விபத்தில் அதிகமாக இறக்கின்ற மாநிலம் தமிழ்நாடாக இருக்குது. இது இல்லாமல் இவங்க இந்த மழை காலத்தில் இந்த எலக்ட்ரிசிட்டி எங்கேயாவது பட்டு தண்ணியில் பட்டு செத்து போகிறாங்கல்ல, அந்த சாவுகள் கிட்டத்தட்ட இந்த 4 வருஷத்தில் 2700 சாவுகள். அது கணக்கு பார்த்தீங்கன்னா தினம் 2 பேர். அப்போ இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சியை நீங்கள் இதில் நான் கஞ்சாவை சொல்லலை, கிட்னி திருட்டை சொல்லலை, இந்த திமுக காரர்கள் செய்கின்ற மெத்தாம்பெட்டமைன் கடத்தலை நான் சொல்லலை, இந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்து டேட்டா கையில் இருக்க விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே பெண்கள் வாழ பாதுகாப்பு இல்லாத ஒரு நகரமாக சென்னை மாறிவிட்டது. ஸ்டாலின் ஐயாவோட முதல் சாதனை. இரண்டாவது சாதனை, பட்டியலினத்தவர்கள் மீதான வன்முறை 60% இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மூணாவது பெரிய சாதனை, ஒரு நாளைக்கு சராசரியாக 2 பேர் இந்த அரசாங்கத்தின் தவறால், மின்வாரிய துறையின் புண்ணியத்தால் 2 பேர் செத்து போகிறாங்க. சரிங்களா? அது குழந்தைகள், வயசானவங்க எல்லாருமே அதில் போகிறாங்க. இது எல்லாம் தான் இவர்களுடைய உச்சபட்ச சமூக நீதி கொடுக்கின்ற சாதனையாக இருக்குது. இது இல்லாமல் இந்த போதை கலாச்சாரம் இன்னைக்கு வீட்டு வீட்டுக்கு இவங்க இன்னும் இந்த ரேஷன் கடையில் அரிசி பருப்பும் சர்க்கரையும் போடுறப்போ கூட ஒரு கஞ்சா பொட்டலமும் வழங்கலை. அந்த சாதனையை தான் இன்னும் வழங்கலை. ஏன்னா அதை வந்து அவங்க அஃபீஷியலாக ஆக்காமல், ஆனால் அன்அஃபீஷியலாக எல்லா பசங்களுக்கும் இன்னைக்கு கையில் கஞ்சா கிடைக்கிது.
அது அதிமுக ஆட்சியில் நடக்கவே இல்லையா?
இதெல்லாம் ஒரு அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு 10% கஞ்சா நடமாட்டம் இருந்திருந்தால் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் அது ஒரு 100% 100க்கும் தாண்டி 130 140ன்னு வந்து நிற்கிது. சரிங்களா? இது இல்லாமல் நீங்கள் அதிமுக கணக்கையே நம்ம வச்சுக்கப்போம். டாஸ்மாக் உருவாக்கிய குடி நோயாளிகள் அதிமுக ஆட்சியில் 20 லட்சம் அப்படின்னா இன்னைக்கு ஸ்டாலினோட ஆட்சியில் 1,18,00,000 பேர் குடி நோயாளியாக மாறியிருக்காங்க. இவங்களோட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் டாஸ்மாக் கடைகளை படிப்படிப்பாக குறைப்போம். நாங்கள் படியும் குறையில, இவங்களும் குறையல. சரிங்களா? அப்புறம் நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த குடியிலிருந்து மீட்கின்ற ஒரு மையத்தை அமைப்போம் நாங்கள், அதுவும் எதுவும் அமைக்கலை. அப்போ இவர்கள் சொன்ன ஒவ்வொரு வாக்குறுதியை எடுத்து வச்சு பார்த்தோம்னா 505ல் ஒரு 5 வாக்குறுதியை கூட முழுசாக இவங்க செய்யலை அப்படிங்கிறது மட்டும்தான் நிஜம்.
கபடி போட்டியில வந்து கலந்துகிட்ட கார்த்திகா அவர்கள் வந்து வென்றிருக்கிறாங்க, தங்கம் வென்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு வெறும் 25 லட்சம் கொடுத்தது அப்படிங்கிறது அநீதி. குகேஷுக்கு கொடுத்தது போல ஏன் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு வழங்கலை அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
திமுக அரசு வந்து எப்பயுமே ஆள் பார்த்து வேலை செய்கிற ஒரு அரசாங்கம்.
ஆள் பார்த்துனா எப்படி சொல்றீங்க?
ஆள் பார்த்துன்னா, ஆள் பார்த்துங்கிறத விட அந்த ஆள் அப்படிங்கிறது ஜாதி, ஜாதி பார்த்து வேலை பார்க்குறதுல திமுக அடிச்சுக்கவே முடியாது. சரிங்களா? இப்போ குகேஷுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குகேஷை வந்து அவரோட சிஎம்மோட இதுலேயே தான் இருக்கும், ட்விட்டர்லேயே தான் இருக்கும். My very own boy, very own boy, அதாவது என் சாதிக்காரன், என் சொந்தக்காரன், அவனும் என் தெலுங்குக்காரன்.
வெரி ஓன் பாய்னா வந்துட்டு அது பெருமைக்குரிய மாணவர்னு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? அது நீங்க எப்படி ஒரு
அந்த வார்த்தையே அவரோட சொந்த வார்த்தை இல்லை சார்.
ஓகே
சந்திரபாபு நாயுடு ட்வீட் பண்ணுறாரு, my very own பாய்னு.
ஓகே
அவர் போட்ட கொஞ்ச நேரத்தில் அதை எடுத்து இவர் ட்வீட் போடுறாரு. இவர் போட்ட கொஞ்ச நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அவர் இதுவும் போடுறாரு. எனக்கு தெரியல, ஒருவேளை சந்திரபாபு நாயுடுக்கு, ஸ்டாலின் ஐயாவுக்கு, துணை முதல்வர் ஐயாவுக்கு எல்லாத்துக்கும் ஒரே அட்மிட் ஆனும் எனக்கு தெரியல. I am not quite sure about it. So இவங்க எல்லாத்துக்கும் my very own boy Gukesh அப்படிங்கும்போது என் கண்ணுக்கு அது அப்படி தான் தெரியும். அந்த பையன் தெலுங்கு கம்யூனிட்டி, தெலுங்கு பேசுகிற தம்பி அப்படின்றதுனால my very own பாய்னு சந்திரபாபு நாயுடு போட்டால் it's well and good. ஏன் ஸ்டாலின் ஐயா போடுறாரு? அப்போ ஸ்டாலின் சார் இன்டைரக்டாக என்ன சொல்கிறாரு? நான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தாலும் I am Telugu, I am proudful Telugu guy அப்படின்னு சொல்கிறாரா? What it means? அப்போ ஒரு முதல்வராக அவரே ஒரு பாகுபாடு, டிஸ்பாரிட்டி பார்வை அவர்கிட்ட இருக்குது. இப்போது கண்ணகி நகர் கார்த்திகா ஒரு பட்டியலின பெண், எஸ்சி பெண் அப்படிங்கிறதுனால தான் அவர்கள் இதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியும் நான் இதை பார்க்குறேன். நான் இதை அப்படியே தான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு நான் இந்த மாதிரி நிறைய வலைதளங்களில் கேள்வி வந்தப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த விளையாட்டுத்துறையில் அந்த நாமினேஷனில் இப்படி தான் கொடுக்க முடியுங்கிற ஒரு தொகை இருக்கிறதுனால அதில் 15 லட்சம்னு போட்டிருக்குது, நாங்கள் எக்ஸ்ட்ரா 10 லட்சம் போட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு இவங்க ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ இதே அளவுகோலை நீங்கள் குகேஷுக்கு வச்சாலோ இல்லை வேற யாராவது my very own Telugu guy அப்படின்னு யாராவது வேற யாராவது வந்தால் அவங்களுக்கு இது இதே மாதிரியான ஒரு நடைமுறையை தான் பண்ணுவாங்களான்னு தெரியல. இது என்னன்னா, நீங்கள் வந்து திமுக கட்சியாக இப்படி ஒரு பாகுபாடு பார்க்கலாம், அதில் தப்பே கிடையாது. ஏன்னா அது உன் கட்சி, நீங்கள் என்ன இழவை வேணாலும் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். பட் ஒரு அரசாங்கம் பார்க்குது இல்லையா? இது ஸ்டாலின் ஐயா செஞ்சது என்னது? ஒரு அரசாங்கமாக இந்த தவறை செய்திருக்கிறார். அதற்கு முடிந்தால் யாராவது எஸ்சி எஸ்டி ஆணையத்திட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். My very own boy அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குகேஷுக்கு 5 கோடியை கொடுப்பதும் இது வந்து என்னது, இளையோர் கேம் பிலோ 18 விளையாடுற விளையாட்டு, அதனால நாங்கள் கம்மியாக கொடுத்தோம்னு நீங்கள் சொல்கிறது இருக்கும். வந்து அது ஒரு 25 லட்சம் கொடுக்கறது அப்படிங்கிறதும், அந்த 25 கொடுத்து நீங்கள் அதை பெருமையாக பேசிக்கிறதும் இருக்கு இல்லையா? இது ஆக்சுவலி ஒரு அரசாங்கம் பார்க்கின்ற ஒரு சாதிய பாகுபாடு. இதை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஒரு அரசாங்கம் தன் குடிமக்களை சாதிய பாகுபாட்டோடு நடத்துகிறது. அப்ப இந்த சாதிய பாகுபாட்டோடு நடத்துகின்ற ஒரு அரசாங்கம் எப்படி நீங்கள் சொல்றீங்களோ சுயமரியாதை அரசாங்கமாக அது இருக்க முடியும்? அப்ப சுயமரியாதைக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம், சமூக நீதிக்கும் இவங்களுக்கு என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதனால இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசாங்கத்தின் அப்பட்டமான சாதிய மனோபாவமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
வெள்ளம் மற்றும் புயற்கால நிவாரணங்கள், நிதியுதவிகள் இது எல்லாமே வந்து அதிமுகவினுடைய ஆட்சியில சிறந்து விளங்குச்சா இல்ல திமுகவினுடைய ஆட்சியில சிறந்து விளங்குச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், இப்போது அதிமுகவோட ஆட்சி காலத்தில் நிவாரண நிதி அனௌன்ஸ் பண்ணப்பட்டால் அது வந்து அந்த காலத்துக்குள்ளேயே கொடுக்கப்பட்டது, சரிங்களா? இப்போ 71 கோடியை வந்து போன வருஷம் தரேன்னு சொன்ன அரசாங்கம் இந்த இப்பமும் வெள்ளம் வந்துருச்சு, 5000 கோடி நஷ்டமாயிடுச்சு மக்களுக்கு, விவசாயிகளுக்கு. போன வருஷம் அனௌன்ஸ் பண்ண 71 கோடியே இன்றைக்கி மக்கள்கிட்ட போய் சேரலை. இதுதான் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய இது. கஜா புயலில் அங்கே தஞ்சாவூர் பக்கம் தாக்கின போது அடுத்த மாவட்டங்கள்லேருந்து இபி எம்ப்ளாயெல்லாம் வர வச்சு ஒரே நாளையில் பல கிராமங்களில் அந்த சாஞ்சு போன கொடிக்கம்பங்கத்தையெல்லாம் உடனே உடனே அன்னைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் நட்டது. கரண்ட்டு போன ரொம்ப பாதிக்கப்பட்ட இடங்களில் கூட வித்தின் 10 days எல்லாமே சீரமைக்கப்பட்டது, சரிங்களா? ஆனால் இன்ன வரைக்கும் போன வருஷ அக்டோபர் மாதம் பாதிக்கப்பட்டதுக்கான நிதி ரெண்டுமே இன்னமும் விவசாயிகளை போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் போதும். இந்த அரசாங்கம் விவசாயிகளை எப்படி வந்து மெத்தனமாக எடுத்துக்குது. இதில் வேற அவர் வந்து சொல்லிப்பார், முதல்வர் நான் வந்து டெல்டாக்காரன் அப்படின்னு பெருமையாக சொல்லிப்பார். ஒரு டெல்டாக்காரர் தான் தன்னுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு அநீதிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றிங்க.